அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு நபர் நம்ம கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருக்காங்க. அவர் அவரோட மகளை பெண்களுக்கான மருத்துவமனைக்கு காலையில பதினோரு மணிக்கு அழைச்சிட்டு போயிட்டு திரும்பி வர சாயங்காலம் அஞ்சு மணி ஆகிறதால லுஹர் தொழ முடியல, அதனால தான் லுஹர் தொழுகையை அசர் தொழுகையுடன் சேர்த்து தொழலாமா அப்படின்னு, அசர் தொழுகைக்கான பாங்கு சொல்வதற்கு பத்து நிமிடம் முன்பு வரை லுஹர் தொழலாம் அப்படின்னு சொல்றாங்களே, இந்த கூற்று சரியா அப்படின்னு இரண்டு கேள்விகள் கேட்டிருக்காங்க. அல்லாஹ் தாலா தனது திருமறையிலே கூறுகிறான், நம்பிக்கை கொண்டோர் மீது தொழுகை நேரம் குறிக்கப்பட்ட கடமையாக இருக்கிறது. இந்த இறைவசனத்தின் மூலம் பார்க்கும் பொழுது தொழுகையை கலா செய்து கொள்ள அனுமதி கிடையாது. அதாவது லுகர் தொழுகையை அசர் தொழுகையுடன் சேர்த்து தொழுகிறதுக்கு இஸ்லாத்துல அனுமதி கிடையாது. ஆக லுகர் தொழுகையை அதனுடைய சரியான நேரத்தில் தொழுகிறது தான் இஸ்லாம் நமக்கு காட்டி கொடுத்திருக்கக்கூடிய வழிமுறை. அவர் தினமும் அந்த மருத்துவமனைக்கு போயிட்டு வரவரா இருந்தா பக்கத்துல ஏதாவது பள்ளி இருக்கா அப்படிங்கிறத பார்த்து அங்க லுகர் தொழுகையை தொழுதுக்கலாம். இல்லைன்னா மருத்துவமனை கிட்ட அனுமதி வாங்கி அங்க ஒரு இடத்த அவர் தொழுகிறதுக்காக நிர்ணயிச்சுக்கலாம். அப்படி இல்லாமல் என்னைக்காவது ஒரு நாள் தான் மருத்துவமனைக்கு போயிட்டு வரேன், அப்படி போயிட்டு வரும்போது எனக்கு லுகர் தொழுகை தொழ முடியாமல் போயிடுது அப்படிங்கிற பட்சத்துல அவர் அசர் தொழுகையின் பாங்கு சொல்வதற்கு பத்து நிமிடத்திற்கு முன்பு வரை லுகரை தொழுதுக்கலாம். அதுல அவர் மீது எந்த தப்பும் கிடையாது. சந்தர்ப்ப சூழ்நிலைகளின் காரணமாக ஒருவர் தொழுகையின் நேரத்தை கடந்து தாமதமாக தொழுவாரேயானால் அவர் மீது எந்த பாவமும் இல்லை. அல்லாஹ் கை பொறுப்பவனாக இருக்கிறான். ஆனாலும் தொழுகை அதனுடைய சரியான நேரத்திலே கடைபிடிப்பதுதான் இஸ்லாம் நமக்கு காட்டி கொடுத்திருக்கக்கூடிய ஒரு வழிமுறையாகும். ஆக தொழுகை அதன் சரியான நேரத்தில் தொழுது எல்லாம் வல்ல அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு பெற்று சொர்க்கம் செல்லும் நன்மக்களாக ஆவோமாக. ஆமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.